இலங்கைக்கு வந்த அனுமான் வாலில் நெருப்பு பொறியை பற்ற வைக்கிறாங்க. அவர் அந்த நெருப்பு பற்றின உடனே அவருக்கு மகிழ்ச்சி ரொம்ப. ஏன்னு கேட்டால் தன்னுடைய வாலில் இருக்கின்ற நெருப்பு பொறியினாலே என்ன பண்ணுறாருன்னா, அசுரர்கள், மரங்கள், கொடி, செடி, எது எது தீயவையாக இருக்கோ அத்தனையுமே தன்னுடைய வாலினாலே எரித்து கொண்டே வருகின்றார். சில இடங்கள் மட்டும் கொஞ்சம் கூட எரியவே இல்லை. அந்த இடங்கள் அப்படியே ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது. அந்த மாதிரி இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா, சீதாதேவி தங்கி இருக்கின்ற அசோகவனம், நல்லவர்கள் வாழக்கூடிய இடம், பெரியவர்கள், நோய் நொடி உள்ளவர்கள், இவங்களை எல்லாமே அந்த நெருப்பானது தீண்டவில்லை. அந்த மாதிரி தான் சிலப்பதிகாரத்திலே கண்ணகியானவள் தன்னுடைய கணவன் கள்வன் சொல்லி தீர விசாரிக்காமலே கொலை செய்யப்படுகிறான். அந்த நேரத்தில் அவள் மலை மேல் ஏறி நின்று தன் மார்பை திருவி அனுமன் சொன்னது போலவே கூறுகின்றாள்.